श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 231. துல்யேபி தேவி ரகுவீரபதாஸ்ரயத்வே பூர்வாபிஷேகமதிகம்ய கரீயசி த்வம் தேனேவ கல்வ பஜதாம் மணிபாதரக்ஷே ரக்ஷப்ளவங்கமபதி பவதீம் ஸ்வமூர்த்னா. பதபதார்த்தம். ஹே தேவி மணிபாத ரக்ஷே, வாராய் விளங்கா நிற்கின்ற கல்லிழைத்த பாதுகையே, ரகுவீர பதாஸ்ரயத்வே ஸ்ரீராமனுடைய திருவடியை ஆசிரயிப்பதானது, துல்யேபி சமானமாயிருந்த போதிலும், துவம் நீ, பூர்வாபிஷேகம் முன்பே பட்டாபிஷேகத்தை அதிகம்ய அடைந்து, கரீயசி உயர்ந்தவள், தேனைவ தேனைவ கலு அதனாலேதானன்றோ, ரக்ஷப்ளவங்கமபதி விபீஷணன் சுக்ரீவன் இவர்கள் பவதீம் உன்னை ஸ்வமூர்த்னா தங்களுடைய தலைகளாலே அபஜதாம் அடைந்தார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் சீதை தன்னுடைய மரியாதையை செலுத்தினா பாதுகைக்கு, அப்புறம் தன்னுடைய தோழியான தாரை முதலானவர்களையும் வணங்க சொன்னா அப்படின்றத பார்த்தோம். அதோட கண்டினியூஷனாக இந்த ஸ்லோகத்தில் இன்னும் சில பேர் வந்து பாதுகையை சேவிச்சா, அவ யாருன்னு சுவாமி இங்கே அடையாளம் காட்டுறார். அதாவது அவ யாரு அப்படின்னா விபீஷணன் சுக்ரீவன் இவாள்லாம் கூட பாதுகையை தங்கள் தலைகளாலே அடைந்தார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். ஸ்வமூர்த்னா அபஜதாம் தங்களுடைய தலைகளாலே அடைந்தார்கள் அப்படிங்கிறார். இப்போ பார்த்தோன்னா பாதுகை, விபீஷணன், சுக்ரீவன் மூணு பேருமே ரகுவீர பதாஸ்ரயத்வே ஸ்ரீராமனுடைய திருவடியை ஆசிரயிப்பது அப்படின்றதுல துல்லியேபி சமானமாக இருந்தவா தான். மூணு பேருமே பெருமாளோட திருவடியே தங்களுக்கு தஞ்சம்னு இருந்தவா தான். அப்படி இருக்கும்போது மூணு பேரும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் தானே. அப்படி இருக்கும்போது எதுக்கு விபீஷணனும் சுக்ரீவனும் பாதுகையை சேவிச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு ரொம்ப அழகான வியாக்கியானங்கள். ஒரு வியாக்கியானம் என்ன அப்படின்னா, இதில் சுவாமி சாய்க்கிறது என்னன்னா பட்டாபிஷேகம் முதல்ல பாதுகைக்கு ஆச்சு அதனால் அப்படிங்கிறது. ஆனால் இன்னும் சில ரசமான அர்த்தங்கள்லாம் கூட இதில் கொடுத்துருக்கு. என்னென்னா தங்களோட பட்டாபிஷேகத்துக்கு காரணமானவர் யாருன்னா பாதுகை தான். பாதுகையானவள் பட்டத்தை ஏத்துண்டதுனால தான் விபீஷணனுக்கும் சுக்ரீவனுக்கும் பட்டாபிஷேகம் நடந்தது. அதனால தங்களோட வணக்கத்தை தெரிவிக்கிறா அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், கம்பரோட வாக்கியமாக வந்து விபீஷணன் பார்த்துருக்கோம், இளையவர்க்கு கவித்த மௌலி என்னையும் கவித்தி என்றான்.
பரதனுக்கு கொடுத்தீங்களே அந்த திருவடி, அந்த பாதுகையானது என் தலையிலையும் இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கார். அதனால இப்போ விபீஷணன் சேவிக்கிறார் அப்படிங்கிறது. இன்னொன்று என்னென்னா, ராமனோட உதவியால தான் தங்களுடைய அண்ணன்களை, அவாவாளோட ரெஸ்பெக்டிவ் அண்ணன்களை வந்து ஜெயிச்சு பட்டத்துக்கு வந்தவா இவா ரெண்டு பேரும். வாலி வதமும் ராவண வதமும் நடந்ததுனால தான் சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் பட்டம் கிடச்சிருக்கு. அப்பேற்பட்டவா தன்னுடைய அண்ணாவோட வார்த்தைக்காக காத்துண்டிருந்து ஜடாமுடி தரிச்சு ஒரு முனிவரை மாதிரி இருக்கிற பரதனை பார்த்து ஆச்சரியப்பட்டா. ஒரு அண்ணாக்காக ஒருத்தர் இவ்வளோ பண்ணுவாளா அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டா. அவ ஆச்சரியப்பட்ட அந்த பரதனானவர் தனக்கு ஆராத்திய தெய்வமா யாரை சேவிக்கிறான்னு பார்த்தா பாதுகையை சேவிச்சுட்டு இருக்கார். அப்போ பாதுகை எவ்வளோ விசேஷம்னு அவளுக்கு புரியறது. அதனால அவ வந்து பாதுகையை சேவிச்சா அப்படின்னு ஒரு அர்த்தம். ஏன்னா வால்மீகி ராமாயணத்திலேயே பரதனை பார்க்கும்போது அவளுக்கு கண்ணில் ஜலமே வந்துடும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு. ததா புருவானம் பரதம் திருஷ்டுவா தம் பிராத்ருவத்சலம் முமுஷுர்வாதரா பாஷ்பம் ராட்சசஷ்ட விபீஷணஹா. அந்த பிராத்ருவத்சலத்தை பார்த்து, சகோதர பாசத்தை பார்த்து இவளுக்கு கண்ணில் பாஷ்பம் ஜலமே வந்துடுறது. அப்பேற்பட்ட பரதனை அவ்வளோ வசதியாக பார்க்குறா. அப்பேற்பட்ட பரதன் வசதியாக யாரை பார்க்குறார் அப்படின்னா பாதுகாதேவிக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சதுனால இவாளும் பாதுகையை சேவிக்கிறா அப்படின்னும் ஒரு ரசமான அர்த்தம் கொடுக்குறா. சுவாமியோட ஆன தெளிவான வாக்கு இங்கே என்னன்னா, எல்லாரும் ஒரே சமானமாக இருந்தாலும் முன்பே பட்டாபிஷேகத்தை அடைந்து உயர்ந்தவள் பாதுகைங்கிறதுனால இவா சேவிச்சா அப்படின்னு. இப்போ நம்ம பொதுவிலேயே நம்ம பார்ப்போம், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் இன்னொரு ஸ்ரீ வைஷ்ணவரை பார்க்கும்போது ரெண்டு பேருமே சேவிப்பா. வயசில் பெரியவாள்லாம் பார்த்தோன்னா அடியன் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் ஆத்துக்கார் வா ரெண்டு பேருமே, எங்கள் அப்பா வந்து எங்கள் ஆத்துக்கார் பார்த்தாலே கை கூப்பிட்டு சேவிக்க வருவா, இவர் உடனே சேவிப்பார். என்னன்னா அந்த அந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு அப்படி ஒரு விசேஷம் உண்டு. பெருமாளை ஆசிரயிக்கிறவா அத்தனை பேரையும் நம்ம சேவிக்கணும் அப்படின்றது. இப்போது நம்ம ஆச்சாரியெல்லாம் ஒரே இடத்துல சந்திச்சான்னா எல்லாருமே ஆச்சாரியால் தான் அப்படின்னாலும் வயசுல பெரியவான்னு அங்கே பார்க்க மாட்டா. சாத்துர்மாசியத்தில் யார் பெரியவா அப்படின்னு பார்ப்பான். அந்த மாதிரி இந்த இடத்துல இவ எல்லாருமே ஒரே இதுவாக இருந்தாலுமே வயசுல பெரியவான்னு பார்த்தா நிச்சயமாக பாதுகையோட வயசுன்றது ராமரோட வயசாக தான் இருக்க முடியும். ராமர் வந்து சுக்ரீவனை விடவும் விபீஷணனை விட சின்னவராக தான் இருப்பாராக இருக்கும். ஆனால் வயசுல பெரியவா இங்கே முக்கியம் இல்லை. இங்கே வந்து சாதுர்மாசியத்தில் யார் பெரியவான்னு நம்ம வந்து எதிகளுக்கெல்லாம் பார்க்குற மாதிரி பட்டாபிஷேகத்தில் யார் முதல்ல பண்ணிண்டவா அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் பாதுகை தான். ஆக பாதுகைக்கு இவா ரெண்டு பேரும் தங்களுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக ஆறுது. இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்லோகத்துக்கும் சுவாபதேசம்ன்றது தனியாக நம்மாண்டவன் வியாக்கியானத்தில் கொடுக்கப்படலை. இருந்தாலும் நமக்கு வந்து புரியறது என்ன அப்படின்னா, எல்லா ஆழ்வார்களோட பக்தியும் ஒன்று தான். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக பெருமாளை அனுபவிச்சிருக்கா. அதாவது ஒரு ஒரு குழந்தையை அனுபவிக்கிற மாதிரி பெரியாழ்வார் அனுபவிச்சிருப்பார். பரபக்தி பரஜான பரமபக்தி மாதிரி முதல் 3 ஆழ்வார்கள் அனுபவிச்சிருப்பா. திருமங்கை ஆழ்வார் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அர்ச்சையில் தான் அவ்வளோ இஷ்டம். பெருமாள் அப்படின்றது பெருமாளோட கல்யாண குணங்கள்லாம் பற்றி சொன்னால் கூட அர்ச்சையில் அவருக்கு அவ்வளோ இஷ்டம். ஆக ஒருத்தர் ஒருத்தரோட பக்தி ஒரு ஒரு மாதிரினாலும் ஒரு ஆழ்வாரை இன்னொரு ஆழ்வாரோட நம்ம கம்பேரே பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஆனாலும் எல்லா ஆழ்வாரும் ஒன்று தான் அப்படின்னாலுமே ஆத்தியசன குலபதேர் வகுலாபிராமம்னு ஆள வந்தார் சொன்ன மாதிரி குலபதின்னு சொன்னால் அது நம்மாழ்வாரை தான் நம்ம முதல்ல சொல்கிறோம். நம்மாழ்வாருக்கு முன்னாடி பெரியவாளும் இருந்திருக்கா, முதல் 3 ஆழ்வார் இருந்திருக்கார், திருமழிசை ஆழ்வார் இருந்திருக்கார். ஆனாலும் ஆழ்வார் அப்படின்னு சொன்னால் அது நம்மாழ்வாரை தான் ஸ்ட்ரெயிட்டாக போய் குறிக்கும். ஆக நம்ம எல்லா ஆழ்வாரும் ஒன்று தான் அப்படின்னாலுமே ஆழ்வார்ன்ற பதம் நேராக நம்மாழ்வாரை குறிக்கிற மாதிரி. ஏன்னா நம்மாழ்வார் தான் அங்கம் அங்கின்னு சொல்லுவாள், மற்ற எல்லா ஆழ்வாரும் அவரோட அங்கம்னு சொல்லுவாள். ஆக அந்த மாதிரி எல்லாரும் ஒரே அந்த சமதளத்தில் இருந்தால் கூட இந்த பட்டாபிஷேகமான கணக்கை வச்சுன்னு பார்க்கும்போது குலபதின்ற பட்டாபிஷேகமானது நம்மாழ்வார்க்குன்றதுனால நம்மாழ்வாரை தான் ஆழ்வார்ன்ற பதம் எப்பவுமே நம்மாழ்வாரை தான் நேர குறிக்கிறதா அமையிறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு சுவாமி கொடுக்குற விஷயம் என்ன அப்படின்னா, பாதுகையை சீதையானவள் வணங்கினா தாரையானவள் வணங்கினா மட்டும் இல்லாமல் இங்கே அங்கே இருக்கக்கூடிய ரக்ஷ பிளவங்கமபதி, ராட்சசர்களின் தலைவனும் பிளவங்கம வானரர்களின் தலைவனுமான விபீஷணன் சுக்ரீவனும் வணங்கினார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக அமையிறதுரியன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.